வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நிறைய பேருக்காக நீங்க பாவம் புண்ணியம் பார்த்திருப்பீங்க. ஆனா அவங்க திரும்பி உங்களை நீங்க என்ன செஞ்சீங்கிறது கூட ஞாபகம் இல்லாத மாதிரி நீங்க செஞ்ச நன்றியை கூட மறந்துட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி மனுஷங்களுக்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பதிலடி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே எல்லாரையும் தேடி தேடி போய் மதிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்ணாடி மாதிரி இருங்க. யார் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அவங்க கிட்ட அதே மாதிரி நீங்க நடந்துக்கோங்க. அதை மீறி நீங்க நடந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஏமாளியா ஆகுறத யாராலையுமே மாத்த முடியாதுங்க. உங்களுடைய நேரத்தை உறிஞ்சக்கூடிய ஒரு சில அட்டைப்பூச்சிகள் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. அது யாரா இருந்தாலும் சரிங்க. இங்க சிரிச்சு பேசுற எல்லாருமே நல்லவங்களும் கிடையாது, கோவமா பேசுற எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. அன்பா பேசுறாங்களே ஒரு சிலர்லாம் அப்படின்னு நினைக்காதீங்க. சில பேருடைய அன்புக்கு பின்னால போலித்தனம் இருக்கும். ஒரு சிலர் கோவமா பேசுறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க கோவத்துக்கு பின்னால உண்மையான அன்பு இருக்கும், அதை மறந்து போயிடாதீங்க. இங்க சில பேருக்கு உங்களுடைய வாழ்க்கையில வழிவிட்டு போயிடுங்க. அவங்க உங்களுடைய வாழ்க்கைக்கான விடை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா உண்மையா நினைச்சு பாத்தீங்கன்னா அவங்க தான் உங்களுடைய பாதையில மிகப்பெரிய தடையா இருந்திருப்பாங்க. சோ அதை நீங்க அவங்களுக்கு வழி விட்டீங்கன்னா தான் தெரியும். அதே மாதிரி சில பேருக்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில பாவம் புண்ணியம் பார்க்காதீங்க. ஏன்னா இங்க அவங்க அவங்க அவங்களுடைய விஷயத்துல அவங்க செய்யக்கூடிய விஷயத்துல ரொம்ப தெளிவாகவும் அவங்களுடைய தேவைகள்ல கரெக்டாவும் இருக்காங்க. சோ இங்க நீங்க பாவ புண்ணியம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கடைசியில நீங்க தான் கவலைப்பட்டு உட்கார்ந்துருக்கணும். அதே மாதிரி இழப்புகளை நினைச்சு என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. நம்மளுடைய உயிரை தவிர வேற எது போனாலும் மறுபடியும் நம்மளால சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களோட மனசுல ஸ்ட்ராங்கா பதிவு வச்சுக்கோங்க. சோ எந்த விஷயம் உங்களை விட்டு போனாலும் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க சில விஷயத்த நினைச்சு சிரிங்க, சில விஷயத்த நினைச்சு சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில சிரிக்காத நாட்களும் சிந்திக்காத நாட்களும் வீணா போன நாட்கள் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க என்னைக்குமே தேவைக்காக நம்ம கிட்ட பழகுறவங்க கிட்ட உண்மையான அன்பை தயவு செஞ்சு எதிர்பார்த்துறாதீங்க. ஏன்னா உள்ளத்துல உண்மையும் உள்ளத்துல உறுதியும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகமே உங்களுக்கு சொந்தம் அப்படிங்கறத என்னைக்குமே மறந்துடாதீங்க. இங்க பழத்தை தின்னக்கூடிய கிளியும் பிணத்தை தின்னக்கூடிய கழுகும் ரெண்டுமே பறவை இனம்தான். ஆனா அதனுடைய தகுதி வேறு, தராதாரம் வேறு. அதே மாதிரி தாங்க இங்க ஒரு சில மனுஷங்களும் புரிஞ்சு நடந்துக்கோங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.